ஓம் சாந்தி. இன்றைக்கான புருஷார்த்தம். இன்று பாபா குழந்தைகளை பார்த்து கதைக்கின்றார். குழந்தைகளே, சமயத்தினை புரிந்திருக்கிறீர்களா? இது எந்த விதமான சமயம் போய்க்கொண்டிருக்கின்றது? இறுதியிலும் இறுதியான சமயம், அதாவது கடைசி நேரங்கள் போய்க்கொண்டே இருக்கின்றன. இந்த சமயம் உங்களுக்கு மீண்டும் ஒரு போதும் கிடைக்காது. அதாவது இந்த கல்பத்தில் எப்படிப்பட்ட புருஷார்த்தம் செய்தீர்களோ அப்படியேதான் ஒவ்வொரு கல்பமும் செய்வீர்கள். குழந்தைகளே பாருங்கள், பாபா மீண்டும் மீண்டும் கூறுகின்றார், கவனம் கவனம் கவனம். சொல்லுங்கள், நீங்கள் இதை தொடர்ந்து செய்தால் பாபா என்ன செய்வார்? பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு விசேஷ உணவு, அன்பு, ஆதரவு மற்றும் சக்தி கொடுக்கின்றார். ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் மட்டுமே முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி உங்களில் தான் தங்கியுள்ளது. எனவே தயவு செய்து கவனம், உங்கள் பயிற்சியை அதிகரிக்கவும். ஒவ்வொரு நொடியின் மதிப்பையும் புரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் உறுதியையும் நேரத்தையும் வலுப்படுத்துங்கள். நீங்கள் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்தீர்கள் என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். சோதித்து பார்த்திருக்கிறீர்களா? அல்லது இன்னும் மாயாவுடன் விளையாடுகின்றீர்களா? குழந்தைகள் இல்லை இல்லை, இப்போது நேரம் இல்லை. இப்போது குழந்தைகளாகிய உங்களை பாபா மிகுந்த அன்புடன் வழி நடத்துகின்றார். நீங்கள் இன்னும் கவனம் செலுத்தவில்லை என்றால் பாபாவும் சாட்சியாகி விடுவார். எனவே இப்போது சீக்கிரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். ஆனால் பற்றின்மையை கடைப்பிடியுங்கள். நீங்கள் கடலின் குழந்தைகள் அல்லவா? பௌதிக கடல் கூட மிகப்பெரிய நீராவி கப்பலுக்கு இடமளிக்கும். எனவே உங்கள் தீர்மானங்களை உள்வாங்கி விதை நிலை பயிற்சி செய்யவும், உங்கள் பயிற்சியை அதிகரிக்கவும், உற்சாகத்துடன் முன்னேறவும். சற்று யோசித்து பாருங்கள், உங்களுக்கு ஆதரவாக யார் வந்திருக்கிறார்கள்? நீங்கள் கல்பம் முழுவதும் அனைத்தையும் பெறுவீர்கள். ஆனால் ஒவ்வொரு உறவிலும் உங்களுடன் இருக்கும் கடவுளை நீங்கள் பெறமாட்டீர்கள். எனவே ஒவ்வொரு நொடியும் சிவபாபாவை உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உண்மை வடிவம், உங்கள் குணங்கள் மற்றும் சக்திகளை மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்துங்கள். விரைவில் உங்கள் முழுமையான சுய மாற்றத்தின் மூலம் உலகை மாற்றுங்கள். குழந்தைகள், கவனமும் பயிற்சியும் வினாத்தாள்களின் நேரமா அதிகமாகின்றது. கவனமும் பயிற்சியும் வினாத்தாள்களின் நேரம் அதிகமாகின்றது.
கவனக்குறைவால் நேரம் வீணாகின்றது. எனவே இப்போது எப்பொழுதும் கவனம் செலுத்தி உங்கள் இருக்கையில் இருங்கள். உங்களுடைய சுயமாற்றம் இந்த உலக மாற்றம். ஓம் சாந்தி.